வணக்கம் friends, seventh and eleven Delhi Sultan வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். நிலவரியை உயர்த்தியதன் விளைவாக விவசாயிகளின் கிளர்ச்சிகள் வெடித்தது தோஆப்பகுதியில் முகமது பின் துக்ளக் காலத்தில். திவான் இ அமிர்கோஹி என்ற வேளாண் துறையை ஏற்படுத்தியவர் முகமது பின் துக்ளக். தக்காவி கடன்களை வழங்கியவர் முகமது பின் துக்ளக். கால்நடை விதைகள் வாங்க கிணறு வெட்ட இந்த கடன்கள் வழங்கப்பட்டது. எழுபது லட்சம் அரசு செலவில் அறுபத்தி நாலு சதுர மைல் பரப்பில் மாதிரி பண்ணை ஒன்றை உருவாக்கியவர் முகமது பின் துக்ளக். இதை விரிவுபடுத்தியவர் ஃபெரோஸ் துக்ளக். முகமது பின் துக்ளக் காலத்தில் சுதந்திர அரசுகளாகிய பகுதிகள் அவுத், முல்தான், சிந்து ஆகிய மாகாணங்கள் சுதந்திர அரசுகளாயின. ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தஞ்சுல மதுரை சுல்தானியம் உருவாக்கப்பட்டது. ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஆறுல விஜயநகர பேரரசும், ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஆறுல வங்காளம் சுதந்திர அரசானது. ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஏழுல பாமினி சுல்தானியம் நிறுவப்பட்டது. முகமது பின் துக்ளக் இறப்பு இருபத்தி ஆறாவது ஆட்சி ஆண்டில் ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்று மார்ச் இருபத்தி மூணில் மரணமடைந்தார். மக்களிடமிருந்து சுல்தானும் சுல்தானிடமிருந்து மக்களும் விடுதலை அடைந்ததாக குறிப்பிட்டவர் பதானி அவர்கள். முரண்களின் மொத்த கலவை என்ற முகமது பின் துக்ளக் பற்றி குறிப்பிட்டவர் பாரணி. Thank you.